நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்கு. இதை சமைச்ச கைக்கு தங்கத்துல வளையல் தான் போடணும்.
அப்படின்னா நீங்க அதை என் அம்மாவுக்கு தான் செய்யணும். ஆனா நீங்க வளையெல்லாம் பண்ணி போட மாட்டீங்க. அவங்க சமைச்சதுக்கு அவங்க கையில விலங்க தான் மாட்டுவீங்க.
ஏன் இளமதி அப்படி சொல்றீங்க?
பரமன் வீட்டுக்கு வந்ததுல அவன் மேல இருக்கிற வெறுப்புலயும் கடுப்புலயும் சாப்பாட சரியாவே பண்றதில்ல. இன்னைக்கு கூட சாம்பார்ல உப்பு அதிகமா போட்டுட்டேன்னு புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. நீங்க என்னடானா நல்லா இருக்குன்னு பாராட்டுறீங்க.
பசி ருசி அறியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இப்ப எனக்கும். நான் பசியில சாப்பிட்றதுனால இதுல உப்பு இருக்கா காரம் இருக்கான்னு என்னால பார்க்கவே முடியல. ம், யாரும் இல்ல. இளமதி கிட்ட என் மனசுல இருக்கிறத சொல்ல இதுதான் சரியான நேரம். இளமதி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
அந்த விஷயம் என்னன்னு நானும் தெரிஞ்சுக்கலாமா? ம். என்ன இளமதி, கடையை திறந்த உடனே கஸ்டமர் வந்துட்டாங்க போல இருக்கு. பரவாயில்லையே, நான் வந்த நேரம் நல்லா தான் வியாபாரம் ஆகுது போல இருக்கு.
நீ எதுக்கு இங்க வந்த?
உங்கள் அப்பா தான் கடையில் வியாபாரம் எப்படி ஆகுதுன்னு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வர சொன்னார். அதுக்காக தான் நான் வந்தேன். அப்புறம் சாருக்கு என்ன வேணுமா? சார், உங்களுக்கு புடவை எடுக்க வந்திருக்கீங்களா? சார் கோச்சிக்காதீங்க சார், உங்களுக்குன்னா உங்களுக்குன்னு அர்த்தம் இல்லை, உங்கள் அம்மாவை கூட எடுத்துகிட்டு போகலாம்ல, அதுக்காக கேட்டேன். அப்புறம் காலங்காத்தாலே இளமதி கடைக்கு வந்திருக்கீங்க, ஒரு புடவை கூட எடுக்காமல் போனால் நல்லாவா இருக்கும்? உங்கள் அம்மாவுக்கு ஒரு புடவை எடுத்துகிட்டு போங்க. காலையிலே மொத போனி பண்ணிடுங்க சார்.
இளமதி, அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு புடவை எடுத்து கொடுங்களேன்.
சார், அவன் சொன்னதுக்காகலாம் நீங்க வாங்க வேண்டாம் சார்.
இல்லை இளமதி, என் அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் பண்றதுக்காக இப்படி அடிக்கடி ஏதாவது வாங்கிட்டு போறது வழக்கம்தான்.
ஆ
அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க புடவையை காமிங்க.
ம் ம் போ போ போ.
சரி சார்.